அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்போ ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு இது. என்ன அப்படி முக்கியமான பதிவு அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாருக்கும் இருக்கிற ஒரே ஒரு பாதிப்பு, என் குடும்பம் குடும்பமாகவே இருக்க மாட்டேங்குதுன்றது. நெகட்டிவில் தான் ரொம்ப அதிகமாக நெகட்டிவில் தான் அதிகமாக பாதிச்சிருப்பீங்க. என்னென்னவோ பண்ணுறோம், என் குடும்பத்தில் எல்லாமே சரியே இல்லை, செஞ்சு வச்சிட்டாங்க. சும்மாவே ஒருத்தவங்க செஞ்சு வைக்க முடியாது. ஃபஸ்ட்டு ஒன்று புரிஞ்சுக்கோங்க, செஞ்சு வைக்கிறதுக்கு அதுக்குன்னு சில முறையெல்லாம் இருக்குது, அதுக்குன்னு கிழமெல்லாம் இருக்குது, ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் அதுக்குன்னு இருக்குது. நீங்களே வந்து சே அது நெகட்டிவாக நினச்சிங்கன்னா நெகட்டிவாக தான் நடக்கும். வீட்டில் லக்ஷ்மி கடாச்சாரம் கிடைக்கல, வீடு பாதியிலே நிற்கிது, கல்யாணம் நடக்கலை, திருமண தடை, என் வீடு வீடாகவே இல்லை, வீடு கட்டினதுலேருந்து எங்களுக்கு சுகமே கிடையாது, தொழிலில் அமோகமான வெற்றி கிடைக்கல, லாஸில் தான் போகுது. இது வந்து நான் சொல்கிறது வந்து தீர்த்த முறை. இது வந்து லக்ஷ்மி கடாச்சாரம் முதல்ல கொண்டு ஏவி விட்டாங்க, எனக்கு முடக்கமாயிடுச்சு, கட்டு ஊந்துடுச்சு அப்படின்றவங்களெல்லாம் இதை வந்து நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். இது வீடியோவில் நிறைய பேர் வந்து எனக்கு வந்து இவ்வளோ காசு செலவு பண்ண முடியாது, அவ்வளோ காசு செலவு பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறீங்க. நாங்கள் போயிட்டு எவ்வளோ எவ்வளோ செலவு பண்ணிட்டு வந்துட்டேன் அப்படின்னு. நீங்கள் செலவு பண்ணிட்டு வந்தது உங்களோட நம்பிக்கையை பொறுத்து. இப்போது இது காசு, இந்த ஒரு தீர்த்தம் வந்து அற்புதமாக வேலை செய்யும். இது கூட சேர்க்கக்கூடிய ஒரு கணக்கெல்லாம் இருக்குது இந்த தீர்த்தத்தில். மாடு சார்ந்து தான் எல்லாமே. ஒம்பது தெய்வங்களும் சரி, அஷ்ட சக்தியும் சரி, முக்கோடி முக்கோடி தேவர்கள் எதில் இருக்கிறாங்கன்னா மாட்டில் தான் இருக்கிறாங்க. அந்த மாட்டோட தீர்த்தத்தை எப்படி தெளிக்கணும் அன்றது தான் இதோட கட்டணம். எவ்வளோ யாருக்குன்னா வந்து தெரிஞ்சால் நீங்கள் அதை பயன்படுத்துங்க. இதுக்கு மந்திரம்லாம் உண்டு. இதுக்கு கட்டணம் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா கட்டணம். இந்த ஒரு தீர்த்தமே உங்கள் வீடை வந்து சுபிஷம் பண்ணும். வீடாக இருந்தாலும் கடையாக இருந்தாலும் எது இருந்தாலும் இது ஒரு மெத்தடில் தான் பண்ணணும். இது இந்த தீர்த்தத்தை பண்ணும்போது என்னென்ன கிடைக்கும்? செய்வினை பாதிப்பு போயிடும், கல்யாணம் வீட்டில் நடக்கலை நடக்கும், வீடு மூதியவே இருக்குது விலகிடும், குட்டி சைத்தான் பில்லி சூனியம் செய்வினை பாதிப்பு டைமிங் சரியில்லை, என்னென்ன நீங்கள் சொல்கிறீங்களோ இந்த ஒரு தீர்த்தத்தை அற்புதமாக வேலை செய்யும். இந்த தீர்த்தம் தெளிக்கிற முறைன்னு இருக்குது. சனிக்கிழமை ஸ்டார்ட் பண்ணி சனிக்கிழமை விடணும், திருப்பி ஞாயிற்றுக்கிழமை தொடங்கி ஞாயிற்றுக்கிழமை வரணும். இந்த தீர்த்தத்தில் இருக்கிற ஒரே ஒரு ரகசியம் வந்து பார்த்திங்கன்னா, தெளிக்கும் போது வீட்டில் இருக்கிற லக்ஷ்மி கடாச்சாரம் அதிகரிக்கும். யார் யாருக்கு என்னென்ன தோஷம் இருக்கோ அத்தனை தோஷத்தையும் இந்த ஒரு தீர்த்தம் எடுக்கும். என் அனுபவ பாடம். நான் இதுக்கு தாயத்தை கொடுத்து என்ன பண்ணுவேன், ஒரு டப்பாவில் ஒரு பாட்டிலில் கலந்து கொடுத்துருவேன். இதில் ஒளிவு முறையெல்லாம் கிடையாது. ஏன் நான் வணங்குற தெய்வம் கடவுளை வந்து யாருக்கு என்ன வழி காட்டுறாங்களோ அந்த வழி தான் நம்ம சொல்ல முடியும். நான் இதுக்கு தாயத்தும் கொடுப்பேன். தாயத்து கொடுத்துட்டு ஒரு அரை லிட்ரு பாட்டிலில் இந்த ஒரு தீர்த்தத்தை தெளித்து கொடுத்துருவேன். ஒரே ஒரு மூடி தான் தெளிக்கணும். ஒரு மூடி தான் தண்ணியில் ஊற்ற போகிறீங்க, ஊற்றணும். அதிகமான எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் எதுவுமே கிடையாது. இது கூட சேர்க்கக்கூடிய இதெல்லாம் தண்ணிலாம் இருக்குது. அதெல்லாம் கலந்து இந்த தீர்த்தத்தை வந்து நீங்கள் தெளிக்கும் போது லக்ஷ்மி கடாச்சாரம் தொழில் விளங்கவே இல்லை, அவ்வளோதான்டா இதுக்கு மேலே எங்கள் வாழ்க்கை அப்படின்னு நினைக்கிறவங்கள கூட திருப்பி புதுப்பிக்கிச்சு தரும் இந்த ஒரு தீர்த்தம். தெய்வத்துக்கே அபிஷேகம் பண்ணுவாங்க இந்த தீர்த்தத்தில். அவ்வளோ சக்தி மிக்க ஒரு தீர்த்தம் இது. உங்களுக்கு யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க முயற்சி பண்ணி பாருங்கள். என்னோடய வாட்ஸ்அப்பில் கேளுங்க. வீடியோவை ஃபுல்லாக பார்க்காம அரைகுறையாக பார்த்துட்டு இது எவ்வளோ இது எவ்வளோன்னு கேட்காதீங்க, ஓகேங்களா? இது எல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா வியாபாரத்துக்கு சொல்லலை. நோவு இல்லாமல் நோம்பு கும்பிட்டா எதுவுமே கிடைக்காது. கஷ்டப்படாமல் இஷ்டப்பட்டால் தான் எல்லாமே கிடைக்கும். சும்மாவே வந்து எதுனா கிடைக்கும்னு கேட்டிங்கன்னா அதோட வேல்யூவே இருக்காது. நான் இது குருவாக இருந்து உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன் இந்த தீர்த்தத்தை. இதை நீங்கள் தெளித்து பாருங்கள். நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் தெளிங்க. சனிக்கிழமைலேருந்து சனிக்கிழமை தெளிக்க போகிறீங்க. இதை நான் சொல்லி கொடுக்குறேன். ஞாயிற்றுக்கிழமைலேருந்து ஞாயிற்றுக்கிழமை வீட்டு வெளியே உள்ளே இருந்து வெளியே போகணும் சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை வெளியே இருந்து உள்ளே வரணும் இந்த தீர்த்தத்தை தெளிக்கும் போது. இது கூட சேர்க்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா அதுவும் சொல்லிடுறேன், பன்னீர் சேர்ப்பாங்க. இது கூட பன்னீர் சேர்க்கணும். உங்களுக்கு லக்ஷ்மி கடாச்சாரம் கிடைக்கும். வீட்டில் கணவன் மனைவி சண்டை சச்சரவு, புத்திர சம்பத்து இல்லாதவங்க கூட இந்த தீர்த்தத்தை தெளிக்கும் போது உங்கள் வீட்டில் குழந்தை செல்வம் கிடைக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள். எதுவுமே வந்து உண்மையாக பொய்யான்னு முயற்சி பண்ணாமல் இது நடக்குமா, இது ஆகுமா, இது தரமா, இது தராதா, நம்ம பிறக்கிறோன்றது கடவுள் நிர்ணயிக்கணும். நீங்கள் என்னென்ன கஷ்டத்தை அனுபவிக்கணுன்றது கடவுள் மு முடிவு பண்ணணும். தோஷம் யாரையுமே விடாது. இந்த மாந்திரிகத்தில் இருக்கிறாங்கோ, இந்த ஜோதிடத்தில் இருக்கிறாங்கோ, எனக்கு முடக்கமாக ஆயிடுச்சு, கட்டு வெந்துடுச்சு அப்படின்றவங்கெல்லாம் இந்த தீர்த்தத்தை நீங்கள் தெளித்து பாருங்கள். தெய்வ கட்டாக இருந்தாலும் சரி, எந்த கட்டாக இருந்தாலும் அத்தனை கட்டு உடையும் இந்த ஒரு தீர்த்தத்துக்கு. சொல்லிக்கினே போகலாம். இதோட அனுபவம் வந்து சொல்ல முடியாதது. தெய்வத்தோட ஆற்றல் வந்து வீட்டுக்குள்ளே நிறைவாக இருக்கும்.
ரொம்ப சக்தி மிக்க ஒரு தீர்த்தம் இது. முயற்சி பண்ணி பாருங்கள். யாருக்கு விருப்பம் இருக்குதோ வாட்ஸ்அப்லேயே கேளுங்க. என்னோடய டீட்டெயில்ஸ் நான் வாட்ஸ்அப்லேயே தருவேன். நான் நேரில் வந்து பார்க்கலாமான்னு ஆர்குமெண்ட்டெல்லாம் பண்ணுறீங்கன்னா தேவையில்லாத நீங்கள் தான் வந்து கஷ்டப்பட போகிறீங்க. பத்து நிமிஷம் பேசுகிறதுக்கு நான் இங்கே பக்கத்தில் இருக்கிறவங்க வரலாங்க, தொலைவாக இருங்க, நான் பக்கத்தில் இருந்து வரட்டுங்க வரட்டுங்களா அப்படின்றீங்க. அவ்வளோ தொலைவுலேருந்து நீங்கள் வர போகிறீங்க. வந்து நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் உங்களோட டவுட்டை கேட்க போகிறீங்க. அதை கேட்டு போயிட்டு அவ்வளோ அல அலமாட்டை வச்சுக்கின்னு வரணுமா அன்றது தான் உங்களோட விருப்பம் தான். நீங்கள் வந்து பார்க்கணுன்னா கூட வந்து பார்க்கலாம். வர முடியாதவங்க ஃபோன் வா வாட்ஸ்அப்பில் நீங்கள் கேளுங்க டீட்டெயில்ஸு. இதோட லிஸ்ட்டு நான் உங்களுக்கு தரேன். அந்த மாதிரி நீங்கள் மெத்தடை நீங்கள் ரெடி பண்ணி வீட்டில் தெளித்து பாருங்கள். உங்களுக்கு சகல விதமான சௌபாகியமும் சம்பத்தும் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். வாழ்க்கையில் முயற்சி தான் பண்ணணும். தோக்குறோமா ஜெயிக்கிறோமான்னு பத்தை தொட தேவையில்லை. ஒன்று ஒரு தெய்வத்தை வணங்கினாவே போதும். ஒரே ஒரு பொருள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தெளித்து பாருங்கள். இதுவே நீங்கள் வாழ்க்கை ஃபுல்லாக மேலே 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 வளர்ந்துன்னு வரலாம். இந்த நே எல்லாத்துக்குமே இது அதெல்லாம் சொல்ல முடியாது. எல்லாத்துக்குமே என்னென்ன கஷ்டம் இருக்கோ இந்த ஒரு தீர்த்தத்தை வந்து தெளிக்கும் போது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரும். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.